அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் மிகச்சிறந்த கல்வியாளர், மேனாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் தோழர் VasanthiDevi என்று சொல்வதை விட எனது தோழர் VasanthiDevi என்று சொல்லி உரையை தொடங்குவதுதான் எனக்கும் அவருக்குமான உறவிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக அது இருக்கும். இந்த நிகழ்வில் நேரில் கலந்து கொள்ள முடியவில்லை என்பதே வருத்தமாக உள்ளது. தோழரின் அனுபவத்தை பற்றி, அவரின் கல்வி செயல்பாடுகளை பற்றி பேசுவதற்காக பலர் உள்ளார்கள். இந்த நிகழ்வில் பலர் அதை பற்றி பேசுவார்கள். நான் எனக்கும் அவருக்குமான அந்த உறவை பற்றி மட்டுமே உரையாற்ற ஆசைப்படுகிறேன். அவரின் அனுபவத்திற்கு என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்றில்லை. ஆனால் கல்வியின் மீது அவர் கொண்டிருந்த அக்கறையினால் இரண்டு முறை நேரடியாக எனது வீட்டிற்கு வருகை தந்து ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பற்றிய அவரின் கருத்துக்களை எப்பொழுதும் அறிய நான் விரும்புவேன். இல்லம் தேடி கல்வி போன்ற திட்டங்களை அவர் பாராட்டி எழுதி தொடங்கிய அந்த காலகட்டமாக இருந்தாலும் பல திட்டங்களை விமர்சனம் செய்தது வரையிலுமாக அவரின் கருத்துக்கள் எனக்கு தேவையானதாக இருந்தது. அவர் மட்டுமல்ல, அவர் எழுதிய கல்வி ஓர் அரசியல் போன்ற நூல்களும் அவரின் உரைகளுமே கூட எனக்கான வழிகாட்டியாக உள்ளது. பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளில் ஒருங்கிணைந்த கருத்தரங்கில் தேசிய கல்விக் கொள்கை பற்றி உரையாற்றும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதில் தோழர் VasanthiDevi அவர்களும் உரையாற்றினார். அவரின் கருத்துக்களை தெரிவிக்கும் விதம் என்பது யார் மனதும் புண்படாதவாறு மென்மையாக எடுத்து வைப்பார். ஆனால் அவரின் கருத்துக்கள் ஆழமானது. அண்ணலின் பிறந்த நாளில் அவர் ஆற்றிய உரை தேசிய கல்விக் கொள்கையின் தீங்கை பற்றிய ஆழமான பார்வையை எனக்கு வழங்கியது. கல்வியாளர் VasanthiDevi இறந்துவிட்டார் என என்னிடம் சொல்லப்பட்ட போது உண்மையாகவே நம்ப மறுத்தேன். தனிப்பட்ட ஒரு நண்பரை இழந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நான் எழுதிய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மதயானை நூலை அவரிடம் நேரடியாக வழங்க வேண்டும் என எண்ணியிருந்தேன். ஆனால் அது நடைபெறவில்லை. மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்கள் மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டுள்ளார். இக்கொள்கையின் மீதான தனது கருத்துக்களை தெரிவித்து நிச்சயமாக தோழர் மகிழ்ந்திருப்பார். ஆனால் காலம் அனுமதிக்கவில்லை. இதுவரை இல்லாத சாதனையாக இந்த கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நாலு லட்சத்தை தாண்டியுள்ளது. இதுவும் அவர் கண்ட கனவுகளில் ஒன்று. தோழர் VasanthiDevi அவர்களின் இழப்பு என்பது எனக்கான பேரிழப்பு தான். அவரின் நூல்களும் கருத்துக்களும் எனக்கான வழிகாட்டியாக எப்போதும் அமையும். தோழருக்கு என்னுடைய செவ்வணக்கம்.